Hi friends, Veera Maran serial promo பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீரா எல்லாருமே சேர்ந்து கடையிலேருந்து அந்த அதிகாரியை விரட்டி அடிச்சிருப்பாங்க இல்லையா? அந்த வீடியோ வந்து நம்ம மாறன் கடையில் வேலை பார்க்குற ஒரு பையன் சோஷியல் மீடியாலெல்லாம் போட்டுடுறான். இது வந்து எல்லாருமே பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க. உண்மையிலே நம்ம வீராவுக்கும் ரொம்ப தைரியம் தான் அப்படின்னு. இந்த பக்கம் அந்த வீடியோவை நம்ம மாறன்னு பார்த்து, ஏண்டி எதுக்காக இப்படி பண்ண, பின்ன என் புருஷனையும் ஒருத்தன் இப்படிலாம் பண்ணும்போது பார்த்துட்டு என்ன சும்மா இருக்க சொல்றியா, ஏண்டி இதெல்லாம் எப்போ இருந்து அதெல்லாம் அப்படித்தான் அப்படின்னுட்டு வீரா வந்து மாஸ் பண்றாங்க. இன்னொரு பக்கம் அந்த அதிகாரி வந்து செம கோபத்துல இருந்துட்டு இருக்காங்க. உடனே அவங்களும் அந்த வீடியோ வந்து பாக்குறாங்க. அப்போ அவங்களுக்கு கீழே வேலை பாக்குறவங்க எல்லாருமே, சார் என்ன சார் இது, ஒரு பொண்ணு உங்களை அசிங்கப்படுத்திருக்கா, நீங்க என்னன்னா சும்மா விட்டுட்டு வந்திருக்கீங்க, பாருங்க சார் எல்லாத்தையும் சோசியல் மீடியால போட்டு வச்சிருக்காங்க அப்படின்னு போதும் அந்த அதிகாரி பார்த்து செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. ஏ வீரா, உன்னை சும்மா விட மாட்டேன்டி, இது எல்லாம் உன்னோட வேலை தாண்டி, என் எதிரி லிஸ்ட்ல அந்த மாறன் மட்டும் தாண்டி இருந்தா, இப்போ இருந்து சொல்றேன் என்னோட முதல் டார்கெட்டே நீ தாண்டி, உன் கதையை முடிச்சதுக்கு அப்புறமா தான் உன் புருஷன் கதையையும் சேர்த்து நான் முடிப்பண்டி அப்படின்னுட்டு உச்சக்கட்ட கோபத்துல இருந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம கண்மணி இங்கால ராகவ் இவங்களை தான் காமிக்கிறாங்க. உடனே கண்மணியை எடுத்து பாக்குறாங்க. அவங்களும் பார்த்து செம அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன காரியம் பண்ணி வச்சிருக்கா, ஏங்க என்னங்க இதெல்லாம் அப்படின்னு போது என்ன ஆச்சு கண்மணி அப்படின்னு ராகவும் பாக்குறாங்க. பார்த்து செம அதிர்ச்சி ஆகுறாங்க. சூப்பர் கண்மணி, இவனுக்கெல்லாம் இப்படித்தான் பண்ணணும் அப்படின்னு போது, ஏங்க அவர் ஒரு போலீஸுங்க, இப்படி அசிங்கப்படுத்தி வச்சிருக்காங்க, எனக்குன்னா ரொம்ப பயமா இருக்குங்க, அவர் ஏதாச்சும் பண்ணிடுவாருன்னு கொஞ்சம் கூட இதுங்களுக்கு பயம் வரல பாத்தீங்களா அப்படின்னு போதும் சரி வரட்டும் விடு பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க. அப்படின்னு பார்த்து வீரா மாறன் எல்லாரும் வீட்டுக்கு வராங்க. வீரா சூப்பர்மா, பொண்ணுங்கன்னா உன்ன மாதிரி ரொம்ப தைரியமா இருக்கணும் அப்படின்னு வள்ளி வீராவை பாராட்டிட்டு இருக்காங்க. ஆமா வள்ளிமா, தேவையில்லாம எங்கெங்க எப்ப போய் எப்படி விசாரணை பண்ணணுங்கிற ஒரு விவஸ்தையே இல்லை அந்த இன்ஸ்பெக்டருக்கு, அதான் ரெண்டு கொடுத்து அனுப்பியிருக்கான் அப்படின்னு போது வீரா உனக்கு என்ன பைத்தியம் கேட்டே படிச்சிருக்கா, இங்க பாரு ஏற்கனவே அவருக்கு மாறன் மேல மட்டும்தான் கோபம், இப்போ அவர் எதிரி லிஸ்ட்ல நீயும் போயிருப்ப, ஏதாச்சும் பண்ணா என்னடி பண்ணுவ அப்படின்னு போதும் இங்க பாருக்கா அதை பத்தி நீ கவலைப்பட தேவையில்ல, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், கூடிய சீக்கிரமே அவன்ட காக்கி சட்டையை கலட்டாம நான் ஓய மாட்டேன் அப்படின்னுட்டு வீரா அங்கிருந்து போனதும் அதானே இவனெல்லாம் ஒரு அதிகாரியா அப்படின்னு வள்ளியும் திட்டுறாங்க. இங்க பார்த்தோம்னா கடவுளே, இப்ப வீரா மேல இருக்கிற கோபத்துல அவன் ஏதாச்சும் பண்ணாம விட்டுருவான், எதுக்கு நம்ம பார்த்துட்டு வரலாம் அப்படின்னுட்டு கண்மணி கிளம்பி என்ன பண்றாங்கன்னா அந்த அதிகாரியை பார்க்க வராங்க. சார் இங்க பாருங்க சார், கண்டிப்பா வீரா இதை பண்ணிருக்க மாட்டா, வேற யாரோ தான் வேணும்னு வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க, சோ அதனால வீராவை எதுவுமே பண்ணிடாதீங்க அப்படின்னு போது போதுங்க, எல்லாம் உங்களுக்காகத்தான் பொறுத்துட்டு இருந்தேன், இனி யாருக்காகவும் பொறுக்க மாட்டேன். என்னோட எதிரிங்க லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் உன் தங்கச்சி தான் அப்படின்னு போதும் கண்மணி அதிர்ச்சி ஆகுறாங்க. ஆமா நீங்க அவளுக்கு ஒரு பாடம் புகட்டுங்க, அப்போதான் அவளும் மாறன் விஷயத்துல தலையிடுறதுல இருந்து விலகி போவா. ஆனா அந்த மாறனை மட்டும் சும்மா விட்டுறாதீங்க. அவ இப்ப ரொம்ப ஆதரவா இருக்கா அந்த மாறனுக்கு. அவளை நீங்க அடிக்கணும்னா மாறனை உள்ள தூக்கி போடணும், அதுவே வீராவுக்கு மிகப்பெரிய அடியா இருக்கும் அப்படின்னதும் ஆமா நான் சும்மா விட மாட்டேன், நான் என்னெல்லாம் பண்ணணுமோ என்னென்ன கேஸ் எல்லாம் அந்த மாறன் மேல தூக்கி போடணுமோ அத்தனை கேஸையும் அவன் மேல தூக்கித்தான் போடுவான் அப்படின்னுட்டு செம காண்டில் இருந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா அன்னைக்கு நைட் ஆகுது. ஸோ நம்ம மாறனும் வீராவும் தூங்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ வீரா வந்து மாறனையே சைட் அடிச்சுட்டு தூங்குறாங்க. உடனே மாறன் கண் முழிச்சு பாக்குறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா எதாச்சியா ரெண்டு பேருமே வந்து கட்டி பிடிச்சிட்டு தூங்குறாங்க. மறுநாள் காலையில பார்த்தோம்னா வீராவும் மாறனை ஹக் பண்ணிட்டு தூங்குறாங்க. இதை பார்த்து மாறன் செம அதிர்ச்சி ஆகிறாங்க. ஏய் என்னடி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு போது, டேய் என்ன ஆச்சுடா அப்படின்னு போது, என்னடி இதான் சாக்கு நீ என்ன கட்டி பிடிக்கிறியா அப்படின்னு போது, டேய் நீ யார்ரா எனக்கு அப்படிங்கிறாங்க. வேற யாரு, நான் நீ தான் என்ன புருஷனா ஏத்துக்கவே இல்லை, நான் ஏத்துக்கலன்னா நீ எனக்கு புருஷன் தானே அப்படிங்கிறாங்க. என்னடி குழப்புற, இங்க பாரு நீ என்ன லவ் பண்ணல, நீ தானே என் கழுத்துல தாலி கட்டின, அப்படி பார்த்தா நீ என்ன லவ்வர், நீ என்ன புருஷன் அப்படின்னா இந்த உரிமையெல்லாம் இருக்குல்ல, கட்டி பிடிக்கிறதுல எல்லாம் தப்பு இல்லை அப்படின்னு போது, என்ன நீ கொஞ்சம் காலம் மாறும் மார்க்கமாவே பேசிட்டு இருக்க, என்ன ஆச்சுடி உனக்கு அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா நம்ம வீரா வந்து சரி சரி குளிச்சுட்டு முடிச்சுட்டு ரெடியாக கடைக்கு போகணும் அப்படின்னுட்டு வீரா அங்கிருந்து கிளம்புறாங்க. அப்படின்னு பார்த்து வள்ளி வராங்க. உண்மையிலே எனக்கு உன்னை நினைச்சா சந்தோஷமாவும் பெருமையாவும் இருக்கு வீரா. இது வரைக்கும் மாறனுக்காக யாரும் இப்படி ஒரு அதிகாரியை கூட எதிர்த்து பேசினதில்லை. ஆனா எப்போ நீ என் மாறனுக்காக இவ்வளவு துணிஞ்சிட்டியோ இதுக்கப்புறமும் மாறன் வாழ்க்கையை பத்தி எனக்கு கவலை இல்லை வள்ளி, கவலை இல்லம்மா வீரா, அவன் வாழ்க்கை இனி நல்லா இருக்கும்ங்கிற நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி வள்ளிமா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இது எல்லாத்தையுமே கண்மணி கேட்டுட்டு இருக்காங்க. என்ன ஆச்சு வீராவுக்கு ஒன்றும் புரியலையே, இல்ல ஏதோ உண்மைகளை தெரிஞ்சுக்கிட்டாளாங்கிற மாதிரி கண்மணி வந்து குழப்பத்துல.